வணக்கம் Sundaram M யூடியூப் நண்பர்களுக்கு. இன்னைக்கு ஒரு முக்கியமான மூலிகையான உதிர மூலம் என்று சொல்லப்பட்ட தண்ணீர் விட்டான் கிழங்கை பற்றி, அதனுடைய மருத்துவத்தை பற்றியும் நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ல போகிறேன். இதுதான் தண்ணீர் விட்டான் கிழங்கு என்று சொல்லக்கூடிய உதிர மூலம். உதிரம் என்பது இரத்தம். இரத்தத்தை சுத்தப்படுத்தி அபிவிருத்தி பண்ணக்கூடிய இந்த உதிர மூலத்தின் பேர் தான் தண்ணீர் விட்டான் கிழங்கு. இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கினுடைய மருத்துவத்தன்மையை கொஞ்சம் நம்ம பார்ப்போம். இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கினுடைய இரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியதும், இரத்தத்தை சுத்தப்படுத்தும் எந்த விதமாக உள்ள நோயாக இருந்தாலும் சரி, இப்போ சர்க்கரை நோய், ப்ரெஷரு, சுகர்னு சொல்லக்கூடிய இந்த நோய்களை எல்லாமே சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை இந்த கிழங்குக்கு உண்டு. இந்த கிழங்கு மலை சார்ந்த இடங்களில் வளரக்கூடியது. இது ஒரு கொடி போல் ஏதாவது ஒரு கொடிகளோட பின்னி நிற்கும். இந்த கிழங்கு அதுக்கு மட்டுமில்லை, ஆண்களுக்குண்டான முக்கியமாக உள்ள ஒரு மூலிகையும் கூட. சுக்குலம்னு சொல்லக்கூடிய விந்தணுக்கு குறைபாடு, வெள்ளணுக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, வெள்ளக்கணு சிவப்பணுக்கள்னு, இந்த அணுக்களை கூட்டி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த கிழங்குக்கு உண்டு. இந்த கிழங்கு ரத்தம் ஆண்மை விருத்திக்கு ஒரு நல்ல மருந்து. இந்த பாருங்க, இது ஒரு வேறு தான் கிழங்காக இருக்கும். இது லேசாக தோலை எடுக்கப்பட்டாலே போதும், உறிஞ்சு வந்துடும். இதை நம்ம பாலில் அரைச்சி சாப்பிட்டாலே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு 40 வகையாக உள்ள நோய்கள் நாடி நரம்புகள்லேருந்து, எலும்புலேருந்து, தோலுலேருந்து அனைத்து பகுதியுமே குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த கிழங்குக்கு உண்டு. இதில் உள்ளே இருக்கிற அந்த இது மட்டும்தான் வேறு, அந்த நரம்பு. இதுக்கு முக்கியமாக ஆண்மை விருத்திக்கு தாது புஷ்டின்னு சொல்லக்கூடிய இந்த வீரிய விருத்திக்கு உண்டான ஒரு முக்கிய மருந்தும் கூட. ஆண்கள் அதிகமாக எடுத்துக்கிடலாம். பெண்களுக்கு மேகம், வெள்ளை, சூடு, இந்த மாதவிடாய் கோளாறாக உள்ள பிரச்சனைகள் அனைத்தையுமே இது சரி பண்ணும். இது அரைச்சி பாலில் வச்சு சாப்பிடலாம். பச்சை பாலில் நம்ம அரைச்சி சாப்பிடலாம். எவ்வளோ வேணாலும் சேர்க்கலாம். இதில் ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
இந்த தண்ணீர் விட்டான் கிழங்க இந்த நோய் உள்ளவர்கள் மட்டும்தான் சாப்பிடணும்ல, நோய் இல்லாதவர்களும் சாப்பிடலாம். இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும், பெண்களுக்கு அந்த மேகம் வெள்ளை சூடு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் எடுத்துக்கிடலாம். ஆண்களுக்கு வந்து தாது விருத்தின்னு சொல்லக்கூடிய, தாது புஷ்டின்னு சொல்லக்கூடிய, வீரிய விருத்தின்னு சொல்லக்கூடிய இந்த ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட நரம்பு தளர்ச்சியிலேருந்து ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்குமே இது ஆகும். ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும், ரத்தம் வந்து ஊறும். இந்த தண்ணீர் விட்டான் கிழங்குக்கு அப்படி ஒரு மகத்துவம் உண்டு. இந்த கிழங்கை நீங்கள் கடைகளில் கூட வாங்கலாம், கடைகள்லேயே வாங்கி சாப்பிடலாம். கிடைச்சதுன்னா நீங்கள் பிடுங்கி எடுத்து சாப்பிடலாம். சாப்பிட்டு வந்தால் நான் சொல்லப்பட்ட அனைத்து வியாதிகளுமே பூரணமாக குணமாகும். இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கோட உதிர மூலத்தினுடைய இந்த கிழங்கை நீங்கள் கிடைச்சதுன்னா சாப்பிட்டு பயன்பெற்று நல்ல ஒரு கமெண்ட் கொடுங்க. சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் யார் இருந்தால் முதல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த சேனலை. நன்றி, வணக்கம்.